மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே நேரத்தில் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாதமாகவும் இது அமைகின்றது. சாதகம் சாதகமற்றது என்ன அப்படிங்கிறது தான் இந்த மாதம் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்பு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொல்கிற எல்லா நல்ல பலன்களையும் இந்த மாதத்தோட முற்பகுதியில், அதாவது முதல் 2 வாரம் முதல் 15 நாளில் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏப்ரல் மாதத்திற்கான மாத பலன்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப் போகின்றது அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே நேரத்தில் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாதமாகவும் இது அமைகின்றது. சாதகம் சாதகமற்றது என்ன அப்படிங்கிறது தான் இந்த மாதம் பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்பு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நான் சொல்கிற எல்லா நல்ல பலன்களையும் இந்த மாதத்தோட முற்பகுதியில், அதாவது முதல் 2 வாரம் முதல் 15 நாளில் அதிகமாக எடுத்துக்கோங்க. சொல்கிற நெகட்டிவை பிற்பகுதி, அதாவது கடைசி 2 வாரத்தில் அதிகமாக எடுத்துக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா முற்பகுதி உங்களுக்கு சாதகமாகவும் பிற்பகுதி கொஞ்சம் டல்லாகவும் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இந்த மாதம் நீங்கள் வேலை வாய்ப்புகள் முயற்சி செய்கிறது ரொம்ப மிக மிக சிறப்பு. வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல இடங்களில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம். நான் இதை படிச்சிருக்கேன், இதெல்லாம் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இன்னும் சரியான வேலை அமையலை அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். முதல் விஷயம். இரண்டாவது, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கிற மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. அப்போ பாருங்கள், வேலை அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது, தொழில் அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறும், நல்ல பெயர் பெறலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆகச்சிறந்த நல்ல மாதமாக இந்த மாதம் தொழில் உத்தியோகம் இது ரெண்டுத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் அமைகின்றது. அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு ஃப்ளோ. இந்த மாதம் அப்படி போயிடுவீங்க, இல்லைனா ரொம்ப கஷ்டம்பா அப்படிலாம் கிடையாது. ஒரு சராசரியான ஒரு ஃப்ளோ எப்போவுமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக ஒரு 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 ஆவரேஜான எப்போதும் போதான ஒரு நல்ல வருமானத்தை, குடும்பத்தை நகர்த்துவதற்கான வருமானத்தை அழகாக பெற்றுக் கொடுக்கின்ற காலம் இந்த மாதம். அப்போ பொருளாதாரத்தை பற்றி நீங்கள் பெரிய அளவில் பயந்துக்கிடணும் அப்படிங்கிற அவசியம் இந்த காலகட்டத்தில் இல்லை நண்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. தொழிலில் புதிதாக தொடங்குவதற்கோ அல்லது புது முதலீடுகள் செலுத்துவதற்கோ இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக இந்த ரெண்டு அமைப்புகளுக்கும் நீங்கள் தாராளமாக இம்மாதத்தினை பயன்படுத்தி கொள்ளலாம்.
அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீண்ட நாட்களாக வெளிநாடு முயற்சி, வெளிமாநில முயற்சின்னு யாரெல்லாம் வெளியூர் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்புகளை ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல காலம் இந்த மாதம். அந்த விதத்தில் அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அழகாக முன்னேறிடலாம் வெளிநாட்டு வாய்ப்புகள். அதனை அடுத்ததாக கல்யாணம், குழந்தை பாக்கியம். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், கல்யாணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கோச்சாரம் ஒருபோதும் தடை செய்யாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? குழந்தை பாக்கியத்துக்கும் கல்யாணத்துக்குமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த online business, share market, trading இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான காலகட்டம். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திப்படி 2, 11 சம்மந்தப்பட்ட புக்திகள் இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால் இன்னுமே வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும் ஆன்லைன் பிஸ்னஸில். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலம் இது. அதேபோல் குழந்தைகளினுடைய படிப்பு அப்படின்னு வருகின்ற பொழுது உயர்கல்வியில் ஏற்றம், பள்ளி படிப்பில் கொஞ்சம் மந்தம். குறிப்பாக பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது பள்ளிக்கூடம் படிக்கிறவங்களுக்கு, 12th வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு. ஆக நான் என்ன சொல்கிறேன்னா, பெற்றவர்கள் உங்கள் வீட்டில் மிதுன ராசிக்கார பையன் இருக்கான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கண் பார்வை வச்சுக்கிட்டே இருக்கணும். விளையாட்டுத்தனமாக ஆயிடுவான் எக்ஸாம் டைமில் வந்து. சரிங்களா? அது பண்ணாமல் கொஞ்சம் கண் பார்வையில் குழந்தைகளை வச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் அவங்கள தட்டி கொடுக்க வேண்டியது நல்லது. மட்டம் தட்டக்கூடாது, தட்டி கொடுக்கணும், பூஸ்டப் பண்ணணும். சரிங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அடிக்கடி ஹெல்த்தில் தொந்தரவு பண்ணும், அடிக்கடி பண்ணும். அதுவும் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான தொந்தரவுகளை ஹெல்த்தில் ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உண்டு. அப்போ என்ன பண்ணணுங்க, இந்த மாதம் மிதுன ராசி நேயர்கள் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதை மனசில் வச்சுக்கிடுங்க. அடிக்கடி தொந்தரவு பண்ணும். ரெண்டாவது, படிப்பில் மந்தமாவாகன்னு சொல்லிட்டேன். மூன்றாவது, தாயாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குறிப்பாக பெண் பிள்ளைங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தாயாரோடு கருத்து வேறுபாடுகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படுத்துறது மாதிரியான காலகட்டம். அப்போ என்ன பண்ணணும், தாயாரோடு ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக கல்யாணமான பெண்களாக இருந்தாலும் சரி, கல்யாணமான ஆண்களாக இருந்தாலும் சரி, பெருசாக தூக்கி மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாமல் ஓகே விடுங்க விடுங்க அப்படின்னு அவங்க பேசினாலும் அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது அவசியம். மீறி பேசுனீங்கன்னா தாயாரோடு பிரச்சனை முற்றிவிடும். அதனை அடுத்ததாக உறவு சிக்கல்கள், நெருங்கின உறவுகள் கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு காலகட்டமாகவும் இது அமைகின்றது. அந்த விதத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது உறவுகளிடமும் தாயாரிடமும் அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேறெங்கு அமைப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்னதாக கடன் தொந்தரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது எப்போ? குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலில் முதலீடு செய்வதற்காக, பொருளாதார ரீதியாக முதலீடு செய்வதற்காக, அல்லது இந்த கடனை அடைப்பதற்காக இந்த கடனை ஏற்படுத்துகின்றேன், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கடன் சுமைகளை அதிகப்படுத்தி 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 கொண்டு போயிட்டே இருப்பீங்க. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாயிருக்கும், வருமான ஓட்டம் அது இதெல்லாம் நல்லாயிருக்கும். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டல் அடிக்கும். அந்த டைமில் நீங்கள் இந்த கடன் சுமைகளை ஏற்படுத்திடுவீங்க. அப்போ மாதத்தின் பிற்பகுதியில் பெரிய முதலீடுகளை போடக்கூடாது. அதை மனசில் வச்சுக்கிடணும் நீங்கள், சரிங்களா? மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நகர்றது நன்மை. ஆக வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், பொருளாதார ரீதியாக முதல் ஹாஃபில் ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும், குடும்பம் அமையும், திருமணம் அமையும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். இதற்கெல்லாம் சிறப்பு. படிப்பு, ஆரோக்கியம், தாயார், உறவு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு இதில் கவனிச்சிருக்கணும். முதலீடுகள் தொழிலில் அதிகமாக போடக்கூடாது. இதை மனதில் வைத்து கொண்டால் போதுமானது மிதுன ராசி நேயர்கள், சரிங்களா? ஏன்னா இந்த அமைப்புகளில் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் என்ன பண்ணாலும் மனநிறைவு கிடைக்காது. தொழில் பண்ணுறேன் மனநிறைவு இல்லை, குடும்பத்தில் மனநிறைவு இல்லை, நண்பர்களோட மனநிறைவு இல்லை, காதல் பண்ணிகிட்டு இருக்கேன் மனநிறைவு இல்லை. அந்த மனநிறைவு இல்லாமல் ஓடுகின்ற மாதம் இந்த மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு. அப்போ என்ன பண்ணோம்? போதும் என்கின்ற மனமே பொன் செய் மனம் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி போக வேண்டியது அவசியம். பொண்டாட்டிக்கிட்ட மனநிறைவு இல்லை போடின்னு சொல்ல முடியுமா? முடியாது. பிள்ளைங்கிட்ட மனநிறைவு இல்லை, பிள்ளைங்க சரியாக படிக்காமல் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணங்களால். அதுக்கு நம்ம உறவுகளை போய் வெறுத்துற முடியாது. நமக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு போகிற பக்குவத்திற்கு மிதுன ராசினியர்கள் வந்துடணும். அதான் பரிகாரம், சரிங்களா? அதனை அடுத்ததாக பிள்ளையார் வழிபாடு செய்கிறது மிக மிக அவசியம். இந்த மாதம் எல்லோருமே, எல்லா ராசிக்காரங்களுமே பிள்ளையார் வழிபாடு செய்கிறது மிக மிக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதுவும் குறிப்பாக பெருமாள் ஆலயத்தில் இருக்கிற பிள்ளையார் வழிபாடு நல்ல ஏற்றம் தரும், சரிங்களா? இப்போ பார்த்தது நம்ம மாத பலன். இது ஒரு பொதுவான பலன் நண்பர்களே. இதுக்குன்னு 20% பலம். உண்மையிலேயே இந்த மாதம் இன்னுமே நல்லா நகருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதக தசா புக்தி அமைப்புகள் நன்றாக இருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அது நன்றாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது 80%. அப்போ 20 காட்டில 80 நல்லா இருந்துச்சுன்னா சிறப்பாகவே இருப்பீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இது ஒரு பொது பலன் தான், அதனால் பெரிய அளவில் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இதோட தாக்கம் அதிகபட்சமே 20% தான், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுயஜாதகம் வலுத்து மிதுனராசினியர்கள் அனைவரும் நன்றாகவே இருக்கணும்னு நான் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைத்து மிதுனராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.